This video sponsored by Eduquest. Digital marketing பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணுமா? சோசியல் மீடியா பற்றி ஏ டு இசட் தெரிஞ்சுக்கணுமா? இப்போமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள் eduquest course.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi friends, welcome to G S V V M Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வழுவழுப்பு இல்லாத வெண்டைக்காய் பொரியல் ரொம்ப சுவையாக இருக்கும், ஈஸியாகவும் பண்ணிடலாம். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஜிஎஸ்விவிஎம் இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் பொரியல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இளம் வெண்டைக்காயை எடுத்திருக்கேன். இளம் வெண்டைக்காய் எப்படி பார்த்து வாங்கணும்னா, அந்த வால் பகுதியில் லைட்டாக அப்படி முறிச்சு விட்டோம்னா முறியும், முத்தல் வெண்டைக்காய்னா முறியாது. அதை வச்சே பார்த்துக்கலாம். இந்த மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா நம்ம தொடச்சி எடுத்துடணும். கழுவிட்டு நல்லா ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னா அந்த வழுவழுப்பு இருக்காது. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கிடணும். ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணி அப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிடணும். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சின்ன சின்ன பீஸாக நம்ம அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், எல்லா வெண்டைக்காயுமே நான் கட் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டோம்னா வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம நல்லா அந்த ஈரத்தெல்லாம் தொடச்சி எடுத்தனால உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம ட்ரையாகவே தான் வதக்க போகிறோம். எண்ணெய் உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்தா கொஞ்சம் வலுவலுன்னு வரும், அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்காது. அதுக்காக தான் உப்பு முதல்ல சேர்க்கக்கூடாது. இதே மாதிரியே நம்ம அடுப்பில் தீ வச்சு வதக்கிக்கிட்டே இருக்கணும். தீயை வந்து அதிகமாக வச்சிடாதீங்க, அப்புறம் வெண்டைக்காய் கரிஞ்சிரும். மிதமான தீயிலே தான் இதை வதக்கணும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும்.
இப்போ பாருங்க, நம்ம போட்டதுக்கு பாதியளவு வதங்கியிருக்கு. இப்போ ஓரளவு நல்லாவே நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. அந்த வழுவழுப்பு எல்லாமே போயிட்டு நல்லா வெண்டைக்காய் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. இது கரெக்டான பக்குவம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். அந்த கலர் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ இதை நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டு பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு இன்னொரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதுவும் நல்லா பொரியட்டும். பாருங்க, பச்சை மிளகாவோட அந்த பொரியல் எல்லாமே இதாகிடுச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நூறு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காவே சேர்த்துக்கிடுவோம். வெண்டைக்காய் இப்படி வதக்கி சாப்பிட்டிங்கன்னா உண்மையாகவே அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா ட்ரையாக தான் இருக்கும். எண்ணெயும் அதிகமாக செலவாகாது. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். இந்த டைமில் தான் உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம நல்லா இதிலேயே வதக்கிக்கிட்டு இருந்தோம்னா அந்த வெங்காயம் டேஸ்ட்டு, அந்த மிளகாவோட டேஸ்ட்டு எல்லாமே வெண்டைக்காயில் பிடிக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இதில் வந்து நம்ம காரத்துக்கு மிளகா மட்டும் தான் சேர்த்துருக்கோம், வத்தல் தூள் எதுவுமே சேர்க்கல. இப்படி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். வெண்டைக்காய் பொரியல்னால் இது வந்து நம்ம மிளகா பொடி அது எதுவுமே சேர்க்காம செய்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா G S V V M இண்டியன்ஸ்க்கு subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.